கடனை கட்ட முடியல, வீட்டை விற்கும் சூழல், பரிதாபத்தில் ரோபோ சங்கர் குடும்பம். நடிகர் ரோபோ சங்கர் மரண தருவாயில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த போது அவரது குடும்பம் மருத்துவ செலவுக்கு கூட பணமின்றி மிகவும் கஷ்டப்பட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் ரோபோ சங்கரின் மறைவுக்கு அவரது குடிப்பழக்கம் உள்ளிட்ட சில காரணங்கள் சொல்லப்பட்டன. குறிப்பாக சினிமாவில் நடிக்க வருவதற்கு முன்பு டிவி சேனல்களில் காமெடி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு முன்பு மேடை நிகழ்ச்சிகளில் ஆர்வமாக பங்கேற்றவர் ரோபோ சங்கர். 1000க்கும் மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகளில் உடலில் பெயிண்டை பூசிக்கொண்டு ரோபோவாக அவர் நடித்திருக்கிறார். அப்படி பலமுறை உடலில் அலுமினிய கலரில் பெயிண்ட் பூசியதால் தான் அவரது உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறினர். ஆனால் அவரது மகள் இந்திரஜா இதை மறுத்துள்ளார். உடல் நலம் பாதித்த ரோபோ சங்கரை பெருங்குடியில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்த போது அந்த நேரத்தில் மருத்துவ கட்டணம் கட்ட பணம் இல்லை. ரோபோ சங்கரின் மனைவியும் மகள் இந்திரஜாவும் அவர்கள் அணிந்திருந்த நகைகள் அனைத்தையும் ஒரு சின்ன திரை கலைஞரிடம் கலட்டி கொடுத்து உடனே நகைகளை விற்று பணத்துடன் வருமாறு கூறியிருக்கின்றனர். உடனே அந்த நடிகர், தாலி கொடியை மட்டும் கலட்டி தர வேண்டாம் அக்கா, அண்ணன் உயிருடன் தானே இருக்கிறார், அதனால் தாலி கொடியை மட்டும் தராதீங்க என்று உருக்கமாக கூறியுள்ளார். அதன் பிறகுதான் நகைகளை விற்று மருத்துவ செலவுகளை செய்துள்ளனர். இதெல்லாம் உண்மையா என்று விசாரித்தால் அனைத்தும் உண்மைதான் என்று தெரிய வந்துள்ளது. எப்போதுமே ரோபோ சங்கர் நிகழ்ச்சி செய்ய போனால் உங்களை விட பிரபலமானவர்களை நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வாங்க, அப்போதுதான் உங்களுக்கு பேமெண்ட் என்று சொல்லிவிடுவார்கள். அதனால் வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுபவர்களை தேடி பிடித்து அந்த நிகழ்ச்சிகளை அவர் செய்திருக்கிறார். இப்படி பலருக்கு ரோபோ சங்கர் உதவி இருக்கிறார். மேலும் கொரோனா காலகட்டத்தில் பல உதவி இயக்குநர்கள் டைரக்டர்களிடம் கதை சொல்வதற்கும் உதவி இருக்கிறார். கொரோனா காலத்தில் வருமானம் இல்லாத நூற்றுக்கணக்கான உதவி இயக்குநர்களுக்கு மொபைல் போன் ரீசார்ஜ் செய்து விடுவதும் ரோபோ சங்கர் தானா. சினிமாவில் பிரபலமாக துவங்கியதுமே சொந்தமாக வீடு வாங்கியிருக்கிறார். அந்த வீட்டுக்கு மாதம் 1.5 லட்சம் ரூபாய் EMI கட்ட வேண்டும். தொடர்ந்து EMI கட்டி வந்த நிலையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரோபோ சங்கர் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டார். அப்போது சிகிச்சைக்கு அதிகமான செலவுகளானது. சிகிச்சை முடிந்து வந்த பிறகு முன்பு போல் ரோபோ சங்கருக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனால் 7 மாதங்களாக வீட்டுக்கு EMI கட்டாமல் இருந்துள்ளார். இறுதியில் அவர் இறப்பதற்கு ஒரு மாதம் முன்புதான் அவர் ஆசையாக வாங்கிய இன்னோவா காரை 17 லட்சம் ரூபாய்க்கு விற்றுள்ளார். இப்போது வளசரவாக்கத்தில் உள்ள ரோபோ சங்கரின் வீடு 2 கோடி ரூபாய் வரை மதிப்பு இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் கடன் சுமையால் தத்தளிக்கும் அவரது குடும்பம் மாதம் 1 லட்சம் ரூபாய் EMI கட்டி அந்த வீட்டை தக்க வைத்துக் கொள்ளுமா என்பதுதான் கேள்வியாக உள்ளது.